நாகை அருகே மின் பாதையை சரி செய்த போது மின்சாரம் தாக்கி ஊழியர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திட்டச்சேரியை அடுத்த சியாத்தமங்கை ஊராட்சிக்குட்பட்ட வாலாமங்கலத்தைச் சேர்ந்தவர் விஜயன். இவர் மின் வாரியத்தில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். இவருக்கு சங்கரி என்ற மனைவியும் விக்னேஷ் என்ற மகனும் ஸ்ருதி பனிரண்டு என்ற மகளும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று கட்டுமாவடி ஆலந்தூர் இடையே உயர் அழுத்த மின் பாதையை சரி செய்வதற்காக மின் மாற்றி இயக்கத்தை நிறுத்திவிட்டு மின் கம்பத்தில் ஏறி பணியில் ஈடுபட்ட போது திடீரென அவரை மின்சாரம் தாக்கியது. இதில் படுகாயமடைந்த விஜயன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மின் மாற்றியை அணைத்த போதிலும் இரண்டு முனை மின் இணைப்பு மட்டுமே துண்டிக்கப்பட்டதாகவும் ஒரு இணைப்பு இன்சுலேட்டர் உடைந்துவிட்டதால் நேரடியாகவே மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்திற்கு மின் வாரியத்தின் அலட்சியமே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உயிரிழந்த ஊழியரின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.